ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முதன்முறையாக நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் ஆதார் சேவை மையம் திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் தனி மனிதனின் அடையாளமாக ஆதார் விளங்கி வருகிறது. எந்த ஒரு அரசு சேவை பெற வேண்டுமானாலும் அதற்கு ஆதார் அவசியமாகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகங்களில் தமிழக அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் சார்பில் ஆதார் சேவை மையங்கள் இயங்கி வருகிறது. அதேபோன்று நகராட்சி அலுவலகங்களில் எல்காட் நிறுவனம் சார்பில் ஆதார் சேவை மையங்கள் உள்ளன. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 50 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஆதார் சேவை மையத்தை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முதன்முறையாக ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் எல்காட் நிறுவனம் சார்பில் ஆதார் சேவை மையம் தொடங்கப்பட்டது. இந்த சேவை மையத்தை அமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் குத்துவிளக்கேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். ஆதார் சேவை மையம் குறித்து நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் கூறியதாவது: இந்த ஆதார் சேவை மையத்தில் புதிய ஆதார் பதிவுக்கு கட்டணமில்லை. இலவசமாக புதிய ஆதார் பதிவு செய்து கொள்ளலாம். அதேபோன்று 5 முதல் 17 வயதுக்கான கட்டாய கருவிழி கைரேகை பதிவு, ஆதார் நிலை அறிதல் ஆகியவற்றை கட்டணம் இல்லாமல் இலவசமாக பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் பெயர், பிறந்த தேதி, இனம், முகவரி, தொலைபேசி, மின்னஞ்சல் மாற்றம் ஆகியவற்றுக்கு ரூபாய் 75 கட்டணமாக செலுத்த வேண்டும். புகைப்படம், கைரேகை, கருவிழி புதுப்பித்தல் ஆகியவற்றுக்கு ரூபாய் 125 கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆதாரில் ஆவணங்களை புதுப்பிக்க ரூபாய் 75 கட்டணமாக செலுத்த வேண்டும். நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் செயல்படும் ஆதார் சேவை மையத்தில் நெமிலி தாலுகாவுக்கு உட்பட்ட மக்கள் மட்டுமின்றி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எந்த ஊரில் வசிக்கும் மக்கள் வேண்டுமானாலும் வந்து பயன்பெறலாம் என்பது சிறப்பு வாய்ந்தது. இவ்வாறு நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் துறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குணசேகரன், முகமது அப்துல் ரகுமான், புருஷோத்தமன் ஆகியோர் உடனிருந்தனர்.
நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவக்குமார்.